கைலை வா ஜெகதீசா பரமேசா, கைலை வா ஜெகதீசா பரமேசா, கைலை வா ஜெகதீசா.
ஜெகதீசா பரமேசா கைல பாய் ஜெகதீசா பரமேசா கைல பாய் ஜெகதீசா. பம்பை அணிந்தவா பரமதயாளவா பார்வதி கேகிட பகமாளித்தவா.
பாப்பை அடித்தவா பரமணித்தானந்தா, பார்வதி கேகிட பரமணித்தவா
பம்பை அணிந்தவா பரமதயாளா பார்வதி கேகி பகமாளித்தவா.
பரமணித்யான
நித்யா நந்தனே விமலனே பணிந்தே.
நந்தனே.
நித்யா நந்தனே விமலனே பணிந்தே சக்தி தோரூபனே சக்தி தோரூபனே சம்போ மகாதேவா கைலவா.
கைலை வா ஜெகதீசா பரமேசா, கைலை வா ஜெகதீ பரமேசா, கைலை வா ஜெகதீசா ஜெகதீசா.
சம்போ மகாதேவா ஈசனே, பார்வதிக்கு இட பாகத்தை தந்தவனே, பாமர மக்களுக்கு படி அளப்பவனே, உன்னை நினைத்து இந்த காந்தமான அடிவாரத்திலே எத்தனையோ ஆண்டுகளாக தவம் இருந்து கொண்டு வருகிறேன். என்னை பார்க்க யாரும் வந்தது கிடையாது. யாரோ இரு பெண்கள் வருகிறார்கள். அவர்கள் யார் என்று பார்ப்போம்.
சுவாமி, எங்களை வாழ்த்துங்க
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். பெண்களே, என்னை நாடி வந்த காரணம் என்ன? நீங்கள் யார்?
சுவாமி. எனக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த அன்று என்னுடைய கணவர் திடீரென்று மாயமாக மறைந்து விட்டார். எப்படி மறந்தார் என்றே தெரியல சுவாமி.
என்ன இது? மனமேடையிலிருந்து உன் கணவன் மாயமாக மறைந்து விட்டானா? அவன் எங்கிருக்கிறான் என்று என் சக்தியால் நான் பார்த்து சொல்ல வேண்டும். அதற்காக வந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
இப்போது என் சிவன் சக்தியை நான் நோக்கி இப்போது என் ஞானத்தா உன் கணவன் எங்கிருக்கிறான் என்று ஒரு நொடியில் பார்த்து விடுகிறேன். சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ. பெண்ணே, உன் கணவன் ஆவி உலகத்தில் இருக்கிறான்.
ஆவி உலகமா?
ஆ, ஏன் தெரியுமா?
ஐயோ, என்ன சுவாமி சொல்றீங்க? ஏன்
ஒரு ஆவி தூக்கி சென்று உன் கணவன் அங்கு வைத்திருக்கிறது. அந்த ஆவி யார் தெரியுமா?
யாரு?
உனக்கு திருமணம் ஆகும் முன்னவே உன் கணவன் ஒரு பெண்ணை காதலித்து இருக்கிறான். அவள் பேர் கலையரசி. அவள் இறந்து விட்டாள். அவள் இப்போது ஆவியாக மாறி உன் கணவனை தூக்கி சென்று ஆவி உலகத்தில் வைத்திருக்கிறார். இனிமேல் உன் கணவன் வரமாட்டான். நீ புறப்படு.
என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க? என் கணவரை பார்க்கணும், ஏதாவது வழி சொல்லுங்க.
உன் கணவனை நீ பார்க்க வேண்டும் என்றால் கடுமையான விரதத்தை இருக்க வேண்டும். உன்னால் இருக்க முடியுமா?
இருக்கிற சுவாமி.
ஆம், நாற்பத்தி எட்டு பௌர்ணமிக்கு பத்தினி தன்மையோடு அந்த அம்மனை நினைத்து நீ பூஜை செய்தால் உன் கணவன் உன்னை தேடி வருவான். செய்வாயா?
என்னாச்சு?
இங்கு ஏதோ கட்ட சக்தி உலாத்திக் கொண்டிருக்கிறது. ஆமா, அந்த பெண் யார்?
என்னுடைய நாட்டி.
நாத்தியா. ஆம், அந்த கெட்ட சக்தி இதுதான். இவளுக்கு திருமண யோகமே கிடையாது. கட்டையோடு கைலாசம் தான் கிடையாது.
ஏன் சாமி எப்படி சொல்றீங்க?
தோஷம் இருக்கிறது.
ஐயோ,
அந்த தோஷம் நீங்க வேண்டும் என்றால் ஒரு வாரம் என்ன தன்மை தவறாக நினைக்காது.
எதுக்கு?
பணிவிட வேலைகளை செய்ய சொல், அவ தோஷம் நீங்கிவிடும். சரி, அவளை அப்புறம் பார்த்துக் கொள்கிறேன். பூஜை நீ தொடங்கு, நான் வருகிறேன். வருகிறேன்.
அண்ணி, இந்த சாமியார் நம்பாதீங்க.
ஏ பெண்ணே, என்ன என்ன நம்புவ நான் சொல்கிறாய்? நான் சாமியார். நீ வாயை திறந்தாலும் எனக்கு தெரிந்துவிடும்.
அண்ணி ஒரு போலீஸ் சாமியார் அண்ணி, ஒரு வார்த்தை என்ன வான்னு கூப்பிடுறாரு.
பயப்படாதம்மா, அவர் அப்படிதான் பேசுவாரு, அவர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு.
அப்படியா? சரிங்க அண்ணி.
அந்த முனிவர் சொன்னது போல மாதா மாதம் பௌர்ணமி என்று அந்த மாகாளி வணங்குறா. நிச்சயமா அவருடைய கணவர் கிடப்பார் என்று உரைத்திருக்கின்றார். இன்றோ பௌர்ணமி இல்லை, பூஜை தொடங்கலாம், புறப்பட்டுவார். அம்மா, வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவரே, கரம் கூப்பி வணங்குகிறேன், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
மாரியம்மா கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்ற கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்ற கருமாரியம்மா.
நேரிலே நீந்திருக்கும் கோவிலிலே ஒன்று நெஞ்சமத உண்பதனை தஞ்சமென கண்டு, நேரிலே நீந்திருக்கும் கோவிலிலே ஒன்று நெஞ்சமத உண்பதனை தஞ்சமென கண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, பொங்குதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கே, பொங்குதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கே. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
தீண்டாமல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. சிரிக்காமல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவார் தம் வாழ்வில் எல்லாம் வரமும் பெருகுதா, வருவார் தம் வாழ்வில் எல்லாம் வரமும் பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப பெருகுதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப பெருகுதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
சுகுணா,
யாரு?
நான் தான் உன்னுடைய தோழி வந்திருக்கேன்.
தோழியா?
வேதா வேதா.
வேதாவா?
ஆமா,
என்னடி இந்த நேரத்துல வந்திருக்க?
கோவில் விட்டு வெளியே வாங்கம்மா, மலர்வன போகலாம். ஐயோ அது கூட இல்லம்மா, உங்க அப்பா வேற ரொம்ப எமர்ஜென்சில இருக்கிறாரு, ஒண்ணும் முடியல, பாம்பு கடிச்சிச்சு உங்க அப்பாவுக்கு, எமர்ஜென்சி வார்டுல போட்டு வச்சுக்கிறாங்கம்மா, வெளியே வாங்க.
என்னடி போய் சொல்ற? இப்பதான் எங்க அப்பாவை பார்த்துட்டு வரேன்.
இது அடங்குறடா.
ஏன் எதற்காக இப்படி போய் சொல்ற?
இல்லம்மா, மலர்வன கூப்பிடலாம் தான் வந்தேன். சரி அப்படி கூப்பிட்டா வரமாட்டீங்களே, இப்படி கூப்பிடலான்றதுனாலதான் போய் சொன்ன, தப்பா நினைச்சுக்கோ.
அதுக்காடி இப்படி சொல்லுவேன்?
புத்தி பாரு.
என்னால வர முடியாது, நீ போயிட்டு வாடி.
அம்மா வாங்கம்மா.
சொல்லு வார்த்தை கேளு, போயிட்டு வாமா.
இல்ல நீங்க கோவிலை விட்டு வெளியே மட்டும் வாங்களேன்.
இப்ப என்னால வர முடியாதுடி.
நீ என்னடி ஆலயத்தை விட்டு வெளியே வர்றது? நான் வர ஆலயத்துக்குள்ளே. இல்லடா, உள்ள போக முடியல. ஆ ஓ ஆ ஜிப்ப மூடு. என்ன இது ஆலயத்திற்குள்ளே போக முடியவில்லையே, அக்கினி ஜுவாலையாக வீசுகிறது. இவனுடைய பூஜை எப்படி நிறுத்துவது? இவளை எப்படி ஆலயத்தை விட்டு வெளியே வரவழைப்பது? ஒன்றுமே புரியவில்லையே, என்ன செய்யலாம்? ஆஹா ஆ இப்படி செய்தால் அவள் ஆலயத்தை விட்டு வெளியே வருவாள்.
சுகுணா, சுகுணா, உன்னுடைய கணவன் தான் வந்திருக்கிறேன், ஆலயத்தை விட்டு வெளியே வா.
யாரு? என்னுடைய கணவரா?
ஆமா,
அம்மா தாயே, உன்னை வணங்கியதா என் கணவரை கண் முன்னால காட்டி விட்டாயே. எங்கே என் கணவர்?
எங்க
நான் தான் கலையரசி.
கலையரசி?
ஆமாண்டி,
என் கணவர் போல உரிமாற வந்தது நீயா?
நானே, நான் தான்.
எதற்காக?
எனக்கு சொந்தமான பொருள் உன்னிடத்தில் இருக்கிறது.
உனக்கு சொந்தமான பொருள் என்கிட்ட இருக்கிறதா?
ஆமா,
அப்படி என்னமா பொருள் என்கிட்ட இருக்கிறது?
உன்கிட்ட இருக்குது தாலி. அந்த தாலி எனக்கு சொந்தமானதுடி.
எப்படி?
ஆ, உன் கழுத்தில் தாலி கட்டினானே உன்னுடைய கணவன், ஒரு நேரத்தில் என்னுடைய காதலன். என்னை காதலித்தான், என்னிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தான். கலையரசி, நீ உயிரோடு இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன், யாருக்கிட்டையுமே நான் பேச மாட்டேன் அப்படிலாம் என்கிட்ட சத்தியம் செய்து கொடுத்தார். சத்தியத்தை மறந்து உங்க கழுத்துல தாலி கட்டினார். தாலி கட்டிய மறு நிமிடமே ஆவி உலகத்துக்கு நான் அழைத்து வந்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த தாலி எனக்கு சொந்தமானது தானே. தாலி அத்தனையும் மரியாதையா போட்டு.
என் கணவரும் நீ உயிருக்கு உயிரா காதலிச்சீங்களா?
ஆமா, ஆ
காதலிச்சிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப நீ செத்த ஆவியா தானே இருக்கிற. ஆவியா இருக்கிற உனக்கு என் மங்கள் எதற்காகமா வேண்டும்?
ஆவியா இருந்த உனக்கு நடி தாலியை கொடிடி நாடோடி கொடடி கொடை.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
வேண்டாம் அவ வேண்டாமா.
அம்மா தாயே, என்ன ஏமா இப்படி சோதிக்கிற? சென்ற கணவர் வருவார் என்று வடிவேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேனே, என் நம்பிக்கை வீணடிச்சுடாத தாயே. இத பாவியிலிருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துமா?
ஏய், நீ என்னதான் அம்மனை வர்ணித்தாலும் சரி, அம்மனுக்கு ஆராதனை பூஜைகள் செய்தாலும் சரி, அந்த அம்மனால என்ன ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஆவிக்குன்னு ஒரு சக்தி இருக்கிறது.
முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
தாலியை கொடடி கொடடி.
வேண்டாம்மா, சொல்லு வார்த்தை கேளு.
சீ,
உனக்கு தாலி தானே வேண்டாம். இந்த தாலி உனக்கு வேண்டும் என்றா நான் கேட்கிற பொருளை உன்னால கொடுக்க முடியுமா?
என்னடி கேட்க போற?
இது வரைக்கும் என் கணவரை நான் பார்த்ததே கிடையாது.
அதனால்
ஒரே ஒரு தடவை என் கணவரை நான் பார்க்க முடியுமா?
உன்னுடைய கணவரை பார்த்தால் தாலி அறுத்துறியா?
கண்டிப்பா, சத்தியமா, நிச்சயமா.
சத்தியமா? நிச்சயமா?
நல்லதா போச்சு.
ஆ
எப்படியோ என் காதலரை பார்த்தால் தாலியை அறுத்துறேன்னு சொல்லிட்டா அந்த சு
எப்போ எப்போ
ஐயோ, என் காதலரை இவள் பார்த்து விட்டால் என் காதலர் இவளிடம் சென்று விடுவாரோ?
ஆ ஆமா,
அப்ப ஏன் நிலைமை?
நீ அழகா அவன் அழகா தூக்கி போடுவான். நீ அழகு கொஞ்சம் கம்மியா இருந்தாக்கா வர அழகா இருந்தா தூக்கி போடுவான்.
எரியுது பாரு எனக்கு ஏனோ.
ஆ என்ன?
இதே வேலையா உனக்கு?
ஆ நீ அழகு கொஞ்சம் கம்மியா, எனக்கு தெரியும் நீ அழகுன்ட்டு.
ஆண்டா ஆ உங்களுக்கு எனக்கு கூட தான் தெரியும்.
வரவன் தெரியாதுல்ல, வரவன் தெரியாதுல்ல.
நீ தெரியுதுல்ல. அட போடா.
ஆ
யாருக்கு யாரோ சொன்னாங்களே,
ஏய் என்ன நினைச்சா?
அதான் நான் மனசுல நினைச்சேன். என்ன பண்ணலாம், அவளை பார்க்க விடவே கூடாது.
ஆ சூரிய சாமிச்சரியா?
பார்த்துட்டாள்னா அவ போயிடுவா. ஆ இப்படி செய்தால் அவளால் பார்க்க முடியாது.
ஆ சூரிய சாமிச்சரியா?
ஏய் சுகுணா,
ஏமா
வந்து பாரு.
எங்க எங்க?
ஏய் சுகுணா, இரு விழிகளை தெரியாம தெரு தெருவா பிச்சை என்று.
வரவங்க எல்லாம் கூட சோதனையும்
அம்மா, என் பார்வை அழித்து விட்டாரே, எனக்கு இரு பார்வை தெரியலையே. ஐயோ அம்மா.